Hello guys, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? டிஎன்எஸ்டிசிலேருந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு மேலாக இந்திய சாலைகளில் ஓடும் வாகனங்களை காலாவதியானவை என்று அறிவிக்கப்பட்டு அவை கழிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் மோடி வெளியிட்டு இருந்தார். ஸ்கூட்டர், பைக், கார் உள்ளிட்ட தனிநபர் வாகனங்கள் இருபது வா ஆண்டுகளுக்கும், லாரி உள்ளிட்ட வர்த்தக வாகனங்கள் பதினஞ்சு ஆண்டுகளுக்கும் ஓடியிருந்தால் அவை கட்டாயம் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்பது இந்த கொள்கையில் அடங்கும். நாட்டில் காற்று மாசுபாடு ஏற்படுவதா ஏற்படுவதால் உண்டாகும் பெரும் உயிர் இழப்புகளை தடுப்பதற்காக இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டாயம் நடைமுறைக்கு வரும் என்று அப்போது அறிவிக்கப்பட்டது. இந்த கொள்கை முடிவு தமிழக அரசு அரசுக்கு தற்போது பெரும் சிக்கலை உருவாக்கி இருக்குது என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஓடும் அரசு பேருந்து கழகத்தின் இருபத்தி ஓராயிரம் பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் பதினஞ்சு ஆண்டுகளை கடந்து காலாவதியாக தாங்க ஓடிட்டு இருக்கு. இந்த நே சாலைகளில் ஓடுகின்றன என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருப்பதன் ஆனால் இதனால் தான் என்னவோ மிக அண்மையில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தலைமையில் டெல்லியில் நடைத்த அனைத்து மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய தமிழக அமைச்சர் சிவசங்கர் இது தொடர்பான ஒரு கோரிக்கையை வைத்தார். தமிழகத்தில் பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக ஓடும் பேருந்துகள் ஆயிரத்தி ஐநூறு உள்ளன. இதே போல் அரசு மற்றும் அரசு சார்புடைய துறைகளில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஓடும் வாகனங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கின்றன. இந்த ஆயிரத்தி ஐநூறு அரசு பேருந்துகளையும் கழித்து கட்டின கழித்து கட்டினால் தமிழகத்தில் பல்வேறு வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கத்தை நிறுத்தும் சூழல்தான் ஏற்படும். இதனால் பொ பொதுமக்களுக்கு மேலும் ஒன்றரை ஆண்டுகள் இயக்குவதற்கு நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் பதினஞ்சு ஆண்டுகள் பழமையான வாகனங்கள் அழிப்பு கொள்கையை நடைமுறைக்கு வந்து இரண்டு வாரங்கள் மேலாகிவிட்டதால் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. ஒருவேளை ஆறு மாதம் அவகாசம் தாருங்கள் என்று கே கேட்டுக்கொண்டிருக்கலாம் மத்திய அரசு சம்மதித்திருந்தால் என்று கூறப்படுகிறது. இத்தனைக்கு காலாவதி வாகனங்கள் தொடர்பான கொள்கைக்கு அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட் வெளியிட்ட அடுத்த சில மாதங்களில் அப்போதைக்கு போக்குவரத்து ஆனால் ஆட்சிக்கு வந்த போக்குவரத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத தெரியவில்லை. உண்மையில் ஆயிரத்தி ஐநூறு அரசு பேருந்துகள் காலாவதி காலாவதி உன் குறைந்தபட்சம் எழுநூறு பேருந்துகளாவது மாநகர பேருந்துகள் என்ற பட்டியலுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த விவகாரத்தில் தமிழ் திமுக அரசு அரசு கதியில் நடந்து கொண்டிருக்கிறது நன்றாகவே தெரிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.